ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூப்புகளாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான என்னுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே பலவிதமான குறைவுகளினாலையும் வேதனைகளால் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ மனுஷனுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்களை கொடுத்து ஆசிர்வதிக்க நல்ல தேவன் உண்டாயிருக்கிறார். எனவே இந்த வேளையிலே ஒவ்வொருவனுடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையிலே பணம் இல்லை என்ற குறைவு, சில நேரங்களில் வியாதி இருக்கிற வியாதியில் இருக்கிறதுனால வியாதி தீரவில்லை என்ற குறைவு, சில நேரங்களில் திருமணமாகவில்லை என்ற ஏக்கத்தோடு கூட இருக்கிற சில வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே திருமணமாகவில்லை என்ற குறைவு, திருமணம் முடித்து பல ஆண்டுகளாயும் பிள்ளைகள் இல்லை என்ற அநேக குறைவு, சில இடங்களிலே நாம் பார்க்கும்போது வீடுகள் இல்லையே, நல்ல வாழ வளமான இடங்கள் இல்லையே என்ற பலவிதமான குறைவுகள். எனவே இப்படிப்பட்ட குறைவுகளோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொடுக்க நல்ல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் சகல பிள்ளைகளுடைய வாழ்வின் குறைவு எல்லாவற்றையும் அவர் நிறைவாய் மாற்றி ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எப்படிப்பட்ட குறைவுகளோடு போராடி கொண்டிருக்கிறீர்கள், எப்படிப்பட்ட குறைவுகளுக்கு நீங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், எப்படிப்பட்ட குறைவுகளோடு நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய குறைவெல்லாவற்றையும் நிறைவாறு மாற்ற நல்ல ஆண்டவர் இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. எனவேதான் வேதத்திலே நாங்கள் பிலிப்பியர் புத்தகம் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது: என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். என் தேவன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய குறைவெல்லாம் அவர் நிறைவாய் மாற்ற வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலே பணம் இல்லை என்ற ஏக்கத்தோடு கூட குறைவுள்ள வாழ்க்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்களைத்தான் ஆண்டவர் வேதம் சொல்லுது. உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தெய்வம். அவர் இல்லாதது இருக்கிற போல் அழைத்து ஆசீர்வதித்து நடத்துகிற தெய்வம். என்னுடைய ஆண்டவர் என்னுடைய வாழ்விலே உங்களுடைய வாழ்விலே எவ்வளவு பணக்குறைவுகள் இருந்தாலும் நாம் விசுவாசத்தோடு தேவனை நோக்கி ஜெபிக்கிற போது, தேவனை நோக்கி அபயமிடுகிற போது தேவன் பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடன் தீரவில்லையா? இன்றைக்கு அந்த குறைவோடு போராடி கொண்டு இருக்கிறீர்களா? செல்லும் இடமெல்லாம் கடன் நெருக்கடியோடு போராடி கொண்டு இருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் அந்த குறைகளை தேவன் நீ தீர்த்து போட அவர் வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். வேத வசனம் சொல்லுது, நீ கடன் வாங்க நீயோ கடன் வாங்குவதில்லை, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்ற வாக்குத்தத்தத்தின்படி உங்களுடைய சகல கடன் எல்லாவற்றையும் அடைத்து உங்களுடைய வாழ்க்கையில் அந்த குறைகளை நீக்க அவர் வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு நீங்க யாராயிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே கடன் தீரவில்லையோ, கடனால் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, கடனால் போராடி கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க மகிமையான இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் உண்டாயிருக்கிறார். என் வாலிப வயது கடந்து போகிறதே, என் பிள்ளைக்கு இத்தனை வயசாயும் என்னை கரை சேர முடியவில்லை என்று ஏக்கத்தோடு இருக்கிற தாய் தகப்பனுடைய வாழ்க்கையில் உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், தேவன் ஆதாம் தனிமையாக இருப்பது நல்லது என்ற கடவுள், அவனுக்கு ஏற்றதுன்னு ஏற்படுத்தின கடவுள் உங்களுடைய மகனுக்காக இருக்கலாம், உங்களுடைய மகளுக்காக இருக்கலாம். அவர் அவருக்கான ஏற்ற துணை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அவர் ஏற்ற காலத்திலே எல்லாவற்றையும் செம்மையாய் செய்து முடிக்கிற கடவுள். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய எந்த குறைவாய் இருந்தாலும் என் ஆண்டவரால் மட்டுமே முடியும் அதை நிறைவாய் மாற்றுவதற்கு. அநேக வாழ்க்கையில வியாதி, பல பல குறைவு, வியாதி, ஒவ்வொரு நாட்களும் வியாதிகள், ஒவ்வொரு நாளும் பலவீனங்கள், வியாதியினோடு குறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அவரால் முடியும் உங்களுடைய படுக்கையை மாற்றி போட. பிரியமான தேவ பிள்ளைகளே, படுக்கையில் இந்த திமிர்வாதக்காரன் எழுந்து ஆண்டவர் சொன்னார், உன் அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்ட உன் படுக்கை எழுந்து கொண்டு நட என்று சொன்னார். அதே கடவுள், அதே ஆண்டவர் இந்த படுக்கையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருக்கலாம், எல்லா வியாதியின் போராட்டத்தில் யாராய் இருக்கலாம், உங்கள் வியாதிகளை குணமாக்க, உங்கள் வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவால் முடியும். என்ன அவரால் முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராக இருந்தாலும் இந்த வியாதியின் போராட்டத்திலே போராடி கொண்டிருக்கிறீர்களோ, இந்த வியாதியிலிருந்து விடுதலை முடியா விடுதலை அடைய முடியாமல் சஞ்சலப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்கு தேவன் ஒரு வார்த்தை கொடுக்கிறார். அவர் உங்கள் அப்பத்தையும் தண்ணியும் ஆசீர்வதித்து உங்கள் நடுவில் வியாதி நீக்கிற பரிகாரி என கேட்டாராய் என்னோடு உங்களோடு கூட இந்த நடத்தி செல்ல உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கலங்காதீங்க. அவர் நமக்காக அடிக்கப்பட்டார். அவர் தழும்புகளால் நாம் சுகமாகும்படி அவர் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அடுத்தது எங்களுடைய வாழ்க்கையில நல்ல வீடு இல்லையே, நல்ல நிலம் இல்லையே, நல்ல வாசல் இல்லையே என்று ஏக்கத்தோடு உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வசனம் வருது. கர்த்தர் உங்களுக்கான வீட்டை கட்டுவார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை காட்டாராயின் கர்த்தருடைய கையின் பிரயாசங்கள் விருதா, கர்த்தர் வீட்டை காக்கராயின் காவலை விழித்திருப்பது விருதா. பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கான வீட்டை, உங்களுக்கான வாசஸ்தலங்களை என் ஆண்டவரால் முடியும் கட்டுவதற்கு. தாவீதுக்கு வீட்டை கட்டின கடவுள் எனக்காய் உங்களுக்காய் வீட்டை கட்ட அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நாங்கள் அவரை விசுவாசிக்கணும், நாங்கள் அவரை பற்றி கொள்ளணும், நாம் அவரை பிடித்துக் கொள்ளணும். அப்பொழுது எல்லா குறைவுகளை நிறைவாய் மாற்றி அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை நீங்க எந்த திசையிலிருந்து கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் குறைவுகள், ஒவ்வொரு நாளும் போராட்டங்கள், ஒவ்வொரு நாளும் என்ன ஆண்டவரே ஏன் எனக்கு இந்த குறைவு, ஏன் எனக்கு இந்த வேதனை, ஏன் எனக்கு இந்த சஞ்சலம் என்று ஏங்கிக் கொண்டு உங்களுடைய உங்களுக்கு தான் ஆண்டவர் வசனம் சொல்கிறார், என்னுடைய தேவன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் மகிமை நிறைவாய் மாற்றுவார். நீங்கள் நம்பினால் அவர் செய்வார், நம்பினால் நிறைவேற்றுவார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை போல் அற்புதம் செய்கிற தெய்வம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை போல் அதிசயங்கள் செய்கிற தெய்வம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை போல மனுஷன் மேல் கிருபை உள்ள தேவன், கருணையாய் இருக்கிற தெய்வம், எப்பொழுது நினைவாய் இருக்கிற தெய்வம் யாருமே இல்லை. பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை எந்த திசையில கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிற காரியம், என்னுடைய தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் சகல குறைவை நிறைவாய் மாற்றுவார். நீங்கள் நம்புங்கள், விசுவாசியுங்கள், தேவன் மேல் இடைவிடாத நம்பிக்கையாயிருங்கள். அவர் சகலவற்றையும் வாய்க்க பண்ணி உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. நீங்க ஒருவேளை கடன் குறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை ஆண்டவரே என் வாழ்க்கையிலே பணம் இல்லை என்று குறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆண்டவரின் பிள்ளைக்கு திருமணமாக இல்லை என்று குறைவோடு இருக்கலாம், ஆண்டவர் இத்தனை காலங்கள் திருமணம் முடித்தும் இன்னும் பிள்ளை இல்லை என்று குறைவோடு இருக்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், என் தேசத்தில் மலடும் இல்லை, கற்பம் விழுவதில்லை என்று வாக்குத்தத்தம் கொடுத்த கடவுள் ஏற்ற காலத்தில் அன்னாளின் ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து அவருடைய ஜெபங்களை கேட்டு ஆறு பிள்ளைகளை கொடுத்த கடவுள் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுக்க வல்லமுள்ள கடவுளாய் இருக்கிறார். பிரியமான தேவ மகனே, மகனே, இந்த சத்தத்தை கொண்டு நீங்க யாரா இருந்தாலும் இந்த வேளை கூட வாழ்க்கை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. ஏசப்பாவை நோக்கி பாருங்க. அப்பா எனக்கு நல்ல பிள்ளைகளை கொடுங்கப்பா, நல்ல பிள்ளைகளை கட்டளையிடுங்க கேளுங்க. அவர் நிச்சயமாய் தந்து ஆண்டவர் வேதம் சொல்கிறது, அவர் மலடிய பிள்ளை ஆட்சியாய் மாற்றி மகிழ்ச்சி மகிழ்ச்சியை உண்டாக்குற கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்னை இப்படிப்பட்ட பல குறைவுகள் இருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நம்பினால், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொண்டால், இந்த நொடிப்பொழுதுல இந்த சத்தம் எங்கெல்லாம் தொனிக்கிறதோ, இந்த வார்த்தை எங்கெல்லாம் எந்த வீடுகளிலே தொனிக்கப்படுகிறதோ, அங்கே கடன் குறைவெல்லாம் மாறும், பண குறைவுகள் எல்லாம் மாறும், வியாதியின் குறைவெல்லாம் மாறும். திருமணமாகாத பிள்ளைகள் திருமணங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். பிள்ளைகள் இடத்தில் பிள்ளைகளை தேவன் கட்டளிடுவார். வீடு வாசல் இல்லாத பிள்ளைகளை வாழ்க்கையில வீடு வாசலை கட்டி அற்புதம் செய்வார். நம்புங்கள், அப்படி வாழ்க்கையில பிழைப்பு உண்டாக்குவார். என்னோடு கூட குறைவோடு இருக்கிற யாவரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்க எல்லா குறைவுகளை நீங்க நிறைவாய் மாற்றி ஆசீர்வதிங்கன்னு கேளுங்கள். அப்பொழுது அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்படியே கண்களை மூடி இருக்கிற இடங்களிலே இந்த வசனத்தை கேட்டு யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ, இந்த வார்த்தைக்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறீர்களோ, அப்படியே இருந்த வண்ணமாய் முழங்கால் படிட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்க. பிள்ளைக்கா ஜெபிக்கிற சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில் தேவன் இன்றைய நாள் முதல் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த வீடு வாசி இல்லாமல் போராடி கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில் அந்த வீட்டை கட்ட வல்லமுள்ள கடவுளாய் இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய கடன் மறையும், இன்றைக்கு பண கஷ்டம் மாறும். அவரை நம்பினால் மேன்மை உண்டாகும். அப்படியே கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, எங்கள் வாழ்வின் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, என்னுடைய தேவன் தன் ஐஸ்வர்யத்தின்படி ஆண்டவரே கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் சகல குறைவில் மகிமையில் நிறைவாய் மாற்றப் போவதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த வேளையிலும் சத்தத்தை கேட்டுக்கிற யாவரும் பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆண்டவரே பணமில்லை என்று குறைவோடு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே கடன் தீரவில்லை என்று குறைவோடு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே திருமணம் ஆகவில்லை என்று குறைவோடு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே திருமணமாகியும் பிள்ளைகள் இல்லை என்று குறைவோடு வாடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே வியாதியோடு ஆண்டவரே இந்த வியாதி தீரவில்லை என்று குறைவோடு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே நல்ல வீடு வளங்கள் வாசல் இல்லை என்று குறைவோடு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளிலே கர்த்தாவே யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் உம்முடைய சத்தத்தை கேட்டு முழங்கால் படியிட்டு சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதிசயம் நடப்பதாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சகல தடைகளை உடைத்து இந்த நாள் முதல் கொண்டு அற்புதமாக அதிசயமாய் ஆச்சரியமாய் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபித்து நிற்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. இன்றை முதல் கொண்டு, இன்றைய நாள் முதல் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையின் சகல குறைவுகளை தேவன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாய் மாற்றுவார். God bless you.